ஓம் அருணாச்சலேஸ்வராய நம.
ஓம் ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அண்ணாமலை வாழும் அருணாச்சல சிவவோ அனலாயிழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும்
தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்காக சென்னையை அடுத்துள்ள சோழவரத்தில் புதிய எருமை வெட்டிப்பாளையம் என்கிற கிராமத்தில் உள்ள சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான சிவாலயத்திற்கு சென்றோம்.
ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
இந்த ஆலயத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்றால்,
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுக்கா ரெட் ஹில்ஸுக்கு அடுத்து சோழவரம், சோழவரம் அடுத்து காரனோடை, காரனோடையிலேருந்து ஆத்தூர் வழியாக வந்தீங்கன்னாக்கா புதிய எருமை வெட்டியபாளையம். ஆத்தூர்லேருந்து காரனோடையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வரும் புதிய எருமை வெட்டியபாளையம். அந்த கிராமத்தில்
காமாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ varamuktheeswarar ஆலயம் அமைந்துள்ளது.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய.
எங்கும் பச்சை பசேல் என்ற வயல்வெளிக்கு நடுவே இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
வேங்கீஸ்வராயவோ திரிபுரமழித்தாளும் சிவமே நம சிவவோ.
சித்தர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் பாண்டிய மன்னர் அல்லது சேர மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் யாரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது என்பது தீர்மானமாக தெரியவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதை ஊர்ஜிதம் செய்யும் விதமாக அங்கு சில கல்வெட்டுகள் காணப்படுகிறது. அந்த கல்வெட்டில் பாண்டியர்களின் சின்னமான மீன் சின்னமும் ஆமை சின்னமும் பொறிக்கப்பட்டு ஸ்ரீ varamuktheeswarar ஆலயம் குறித்த சில தகவல்களும் பொறிக்கப்பட்டிருந்தது.
இந்த ஆலயமானது 40 ஆண்டு காலமாக முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் புதர் மண்டி பெருகி எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருந்ததாகவும், அதனால் மீண்டும் ஆலயத்தை மீட்டு எடுக்கும் முயற்சியில் அப்பகுதி கிராம மக்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் இணைந்து சிதிலமடைந்த இந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்து வருகின்றனர்.
வாழும் சிவாயமே.
இந்த கோயிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுற்றி இந்த வெள்ளைக்கல் பதிச்சு இந்த மண்டபம் புதுசாக கட்டினதுலேருந்து, ஸோ காம்பவுண்ட் வால் கட்டினதுலேருந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் வரும்போது இது எதுவுமே இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி நாயனாருக்கு ஏற்ற மாதிரி அந்த கவுண்டிங்க்கு நந்தி சிலை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இந்த கோயிலை நான் பார்த்துருக்கேன். மண் தரையில் தான் நடந்து கோயிலை சுற்றி வருவோம். இது ஒன்று ஒன்றா வந்து ஒரு ஒரு பக்தர்கள், அதான் கோயிலை நிர்வகிக்கிறது என்ன இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி இந்த கோயிலில் வந்து பலனடைஞ்ச பக்தர்களால் ஒவ்வொருத்தராக மினிமம் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு, இப்போ எனக்கு இந்த கோயில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷனோ ஒரு மனசாந்தி ஒரு மன நிம்மதி அடையும் போது என் மூலியமா ஒரு 2 பேர் அந்த மாதிரி எனக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்தர்களோட ஒரு நல்ல ஒரு விஷயத்தினால இந்த கோயிலுக்கு வந்து அவங்க நம்ம வராமுக்தீஸ்வரர்கிட்ட இருந்து பெற்ற அருளாலையுமே தான் இது எனக்கு நடந்த மாதிரி ஒரு இதுவு.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
உத்திர கோசமங்கை மங்களநாதாவோ ஆயிரம் லிங்கமுக அழகே நம சிவவோ. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே.
இதில் இன்னொரு விசேஷம் என்ன என்றால், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட அதே லாட்ரிக் ஸ்டோனை கொண்டு பழமை மாறாமல் அதே போல் மீண்டும் 2010க்கு பிறகு தற்பொழுது இந்த ஆலயமானது புதுப்பிக்கப்பட்டு வருகிறது.
ஹர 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 சிவாய நம சிவ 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 சிவாய
இது வந்து லேட்ரிக் ஸ்டோனால் கட்டியிருக்காங்க. திருக்கல்லுன்னு சொல்லுவாங்க தமிழில், லேட்ரிக் ஸ்டோனுன்னுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குளத்துங்களுக்கு கிணறுங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருவறையிலேருந்து மணி மண்டபம் முதல் கொண்டு 16 கால் முதல் கொண்டு காம்பவுண்டு வரைக்கும் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜகோபுரத்தையும் இதே கல்லால் தான் கட்டியிருக்காங்க. இந்த கல் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கல். இது வந்து லேட்ரிக் ஸ்டோன் வந்து அதாவது மழை காலத்தில் நீரை சேகரித்து வெயில் காலத்தில் கொடுக்குற தன்மை உள்ளது, நீரோட்டம் உள்ளது. அதனால தான் இந்த கற்களால் இந்த கோயிலையே அமைச்சிருக்காங்க.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
குளித்தலை மலை வாழும் சிவமே நம சிவவோ.
ரத்னகிரீஸ்வரா அருளே நம சிவவோ. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நாங்கள் சென்ற சமயம் ஆலயத்தின் ஒரு பகுதியில் ஒரு பெரிய ட்ரம் நிறைய பனை வெல்லம் கரைக்கப்பட்ட நீரில் கடுக்காய் இடித்து மூட்டையாக கட்டப்பட்டு அது ஊற வைக்கப்பட்டிருந்தது. அந்நீரை சுண்ணாம்பு ஆற்று மணலுடன் கலந்து ஒரு கலவையாக செய்யப்பட்டு அந்த கலவையினால் அந்த ஆலயத்தை செப்பனிட்டுக் கொண்டிருந்தனர். அதை பார்க்கவே மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. இதற்கான காரணத்தை கேட்டபொழுது, சாதாரண சிமெண்டால் ஆலயம் கட்டப்பட்டால் 50 வருடங்கள் நிலைத்திருக்கும். மாறாக இத்தகைய கலவையால் ஆலயம் கட்டப்பட்டால் குறைந்தது 200 ஆண்டுகளாவது நிலைத்து இருக்கும் என்று கூறினர்.
சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
பிள்ளை பாளையத்தின் வன்மீகநாதாவோ வயல்வெளி சேற்றோடு வளரும் நம சிவவோ.
ஆலயத்தின் ராஜகோபுரமானது 4 வேதங்களை நினைவுபடுத்தும் பொருட்டு 4 நிலைகளை கொண்டிருந்தது. ராஜகோபுரத்தின் நுழைவாயிலின் மேலே பல்லி உடலையும் சர்பத்தின் தலையையும் சேர்ந்த விசித்திரமான உருவம் செதுக்கப்பட்டிருந்தது.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆலயத்தின் மதில் சுவரில் 63 நாயன்மார்களை நினைவுபடுத்தும் விதமாக 63 நந்தி உருவம் பதிக்கப்பட்டிருந்தது.
சிவ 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 சிவாய ஓம்.
அதேபோல் இந்த ஆலயம் சித்தர்களால் உருவாக்கப்பட்டதால் 16 கால் மண்டபத்தின் மேல் பகுதியில் 18 சித்தர்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கு விநாயகருக்கு, முருகனுக்கு, கால பைரவருக்கு என்று தனித்தனி சன்னதிகள் இருக்கிறது.
ஹர ஹர சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
இந்த ஆலயத்தில் கொடிமரமோ அல்லது நவக்கிரக சன்னதியோ கிடையாது. இங்கிருக்கும் சிவபெருமான் வரத்தையும் முக்தியையும் கொடுக்க வல்லவர். ஆதலால் varamuktheeswarar என்று அழைக்கப்படுகிறார்.
சிவாயமே. அன்பிலும் பண்பிலும் சிறந்தவன் என்றே காக்கும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இவருக்கு வலதுபுறத்தில் காமாட்சி அம்மன் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
இவ்வாலயத்தில் பங்குனி உத்தரத்தன்று சுவாமிக்கு திருக்கல்யாணம் செய்யப்படுகிறது. அன்று ஒரு நாள் சூரிய கதிர்களானது varamuktheeswarar மற்றும் காமாட்சி அம்மனின் மீது விழுகிறது.
சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
இரவாப்பனை வாழும் இறைவா நம சிவ ஓம்.
அதேபோல் சிவபெருமான் கருவறையின் உள்பகுதியில் 4 தீபங்கள் ஏற்றப்பட்டு இருக்கும். அதில் 3 தீபமானது ஆடாமல் அசையாமல் நின்று எரிகிறது. அதே சமயம் மற்றொரு தீபமானது காற்றில் அலைபாய்ந்தபடி எரிவது ஆச்சரியத்தை அளிக்கிறது. இது குறித்து ஆலய நிர்வாகியான ஜோதி குருக்கள் கூறும் பொழுது,
இந்த கருவறைக்குள்ள சாமி இருக்கிற கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன குண்டூசி காற்று கூட உள்ளே போகாது. கருவறைன்றதே ஒரு கர்ப்ப மாதிரி. அதுக்குள்ள 4 தீபங்கள் எரியும். அதில் வந்து 3 தீபம் சைலண்ட்டாக இருக்கும். அதில் ஒருத்தரை மட்டும் தாண்டவ கோலத்தில் இருப்பார். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வாயு ஸ்தலம். வாயு ஸ்தலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அசைவு கிடைக்கும், இல்லைன்னா அந்த அசைவு கிடைக்காது. கமல தீபம்னு சொல்லுவாங்க. ஜோதி வடிவில் நமக்கு கொடுக்குற காட்சி இது. வந்து காளஹஸ்தி கோயிலில் இந்த அசைவு உண்டு. அடுத்தது இந்த ஸ்தலத்தில் பார்க்கலாம். இது ரொம்ப விசேஷமானது.
திருமண தடை, குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்கிறார்கள்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அதேபோல் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்தால் வாழ்வில் மேன்மையை அடையலாம் என்றும் தோஷங்களை நீக்கும் சக்தி ஸ்ரீ வரமுக்தீஸ்வரருக்கு உண்டு என்றும் கூறப்படுகிறது.
எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருக்கோம், வந்திருக்கோம். பட்டு இங்கே வரும்போது உண்மையை சொல்லணும்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு வில்லேஜ், ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருந்தது. உள்ளே என்னடா ரோடெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, இது கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அப்போது கரெக்டாக வந்து சேர்ந்துட்டோம். இங்கே உள்ள காலடி வச்சோன்னே என்னை அறியாமல் ஒரு வைபு இங்கே எனக்கு கிடச்சிது. ரொம்ப ஒரு மனசே ரொம்ப அப்படியே நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். ஒரு பெரிய சக்ஸஸ் எனக்கு கிடைக்கும், இந்த சிவன் வர முக்தீஸ்வரர் எனக்கு அருள் புரிவான்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க.
எல்லாத்தையும் தாண்டி வாங்க. கஷ்டத்தை தாண்டி வந்தால் தான், என்னமோ சோதனையை தாண்டி தான் சாதனைன்ற கதை மாதிரி தான் எல்லாருடைய லைஃப்பும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி பக்தர்கள் எல்லாரும் வாங்க, இந்த ஆலயத்துக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனநிறைவோட என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வரமுக்தீஸ்வரர் உங்களை தீர்த்து வைப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே வந்துச்சு. இது கண்டிப்பாக நடக்கும். இறைவன் நிலையில் ஒன்றுமே இல்லை, இறைவன் மிகப்பெரியவன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, திருக்கழுக்குன்ற செல்வா போற்றி, பொறுப்பவன புவனத்து அரணே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீராறு திருவையாரா போற்றி, கண் துலங்க காலனை முன் காய்ந்தாய் போற்றி, கார்கடிலம் கொண்ட கவாலி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, கண்ணின் மணியாய் நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, காமாட்சி சமேத திருவரமுக்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.